பாரதி ராஜாவை போலவே நகராட்சியில் கொசு மருந்து அடிக்கும் வேலையை விட்டுவிட்டு சினிமாவுக்கு வந்தவர் வி. சேகர். சென்னை வந்து வாய்ப்பு தேடி அவர் இயக்குனர் பாக்கியராஜிடம் உதவியாளராக சேர்ந்தார். சேகர் இயக்கிய முதல் திரைப்படம் நீங்களும் ஹீரோதான். நடிகர்கள் என்பவர்கள் தேவதூதன் அல்ல. சினிமாவில் காட்டுவது போல நிஜ வாழ்வில் அவர்கள் ஹீரோ இல்லை. சினிமாவில் நடித்துவிட்டு அரசியலிலும் நுழைந்து நேரடியாக முதல்வராக ஆசைப்படுகிறார்கள். அவர்களை ரசிகர்களும் முட்டாள்தனமாக ஆதரிக்கிறார்கள் என்பதை மையக்கருவாக வைத்து அப்படத்தை இயக்கியிருந்தார். நடிகர்களை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இப்படத்தை பத்திரிகைகள் பாராட்டினாலும் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏனெனில் ரசிகர்கள் தங்களுக்கு தலைவனாக நினைப்பவர்களை அவர் திட்டியது யாருக்கும் பிடிக்கவில்லை. அதன் பின் குடும்ப கதைகளை இயக்க துவங்கினார். பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, காலம் மாறி போச்சு, எல்லாமே என் பொண்டாட்டி தான் என பல படங்களை இயக்கியிருக்கிறார். இவரின் இயக்கத்தில் உருவாகும் படங்களில் நிழல்கள் ரவி, லிவிங்ஸ்டன், பாண்டியராஜன், சிவகுமார், கவுண்டமணி, வடிவேலு, விவேக், கோவை சரளா, குஷ்பு, கனகா, ஊர்வசி, ராதிகா, நாசர் என பலரும் நடித்திருக்கிறார்கள். குடும்ப பிரச்சனைகளை பேசும் வி. சேகரின் படத்தில் காமெடி காட்சிகள் சிறப்பாக இருக்கும். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு சினிமா விழாவில் பேசிய வி. சேகர், முதல் படம் தோல்வி என்பதால் இரண்டாவது படத்தை வெறும் 10 லட்சத்தில் எடுத்தேன். அதுதான் நான் பிடிச்ச மாப்பிள்ளை. நிழல்கள் ரவியும் ஜனகராஜும் கொடுத்த சம்பளத்தை வாங்கிக் கொண்டனர். கவுண்டமணி, செந்தில் இருந்தால் வியாபாரத்திற்கு உதவியாக இருக்கும் என நினைத்து கவுண்டமணியிடம் 5 நாட்கள் மட்டும் கால்ஷீட் கேட்டேன். அப்போது அவர் தினமும் 1 லட்சம் சம்பளம் வாங்கி வந்தார். அவரிடம், இந்த இயக்குனர் அடுத்த பாக்கியராஜ், இவரை பிடித்துக் கொள்ளுங்கள், இன்னும் 10 நாள் கால்ஷீட் கொடுங்க, இந்த படம் கண்டிப்பா 100 நாள் படம், இதை வச்சு நீங்க அடுத்த படத்தில் அதிக சம்பளம் வாங்கிக் கொள்ளலாம் என படப்பிடிப்பில் ஒருவர் சொல்ல, கவுண்டமணியிடம் சொல்ல அவரும் நம்பிவிட்டார். 5 லட்சம் சம்பளம் வாங்கி கொண்டு 20 நாட்கள் நடித்து கொடுத்தார். படமும் ஹிட் என வி. சேகர் சொல்லி இருந்தார். ஆனால் அவர் சொன்னது போலவே கவுண்டமணிக்கு வி. சேகரை மிகவும் பிடித்து போனது. அதன் பின் அவர் இயக்கிய பல படங்களிலும் கவுண்டமணி தொடர்ந்து நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தார். இன்னும் சொல்லப்போனால் கவுண்டமணி பல படங்களில் நடித்திருந்தாலும் ஒன்னா இருக்க கத்துக்கணும் படத்தில் சாவுக்கு மேளம் அடிப்பவராக அவர் ஏற்ற வேடம்தான் கவுண்டமணிக்கு பிடித்த வேடம் என்பதை அவரே சொல்லி இருக்கிறார்.